Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Ceasefire, ceasefire, ceasefire. காலையிலிருந்து இந்தியாவினுடைய ஊடகத்திலிருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகத்துக்குமே அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு வராங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த மோதலை வந்து நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டோம், ஈரானும் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க அப்படின்றது இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஈரான் எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? அப்படி சொல்லாத போது எதனால இப்படி ஒரு பொய்யை ட்ரம்ப் மற்றும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்றாங்க? போர் நிறுத்தமே அறிவிக்காத சூழல்ல ஈரான் வந்து போர் நிறுத்தத்தையும் மீறி எங்க மேல தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு குற்றச்சாட்டை ஈரானை நோக்கி வைக்கிறாங்க. எதனால இப்படி ஒரு டிராமாவை இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி அரங்கேற்றிருக்காங்க? கடந்த 12 மணி நேரத்துல இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த இந்த மோதலானது பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. இதை தாண்டி ட்ரம்ப்புக்கு ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு அழுத்தமும் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கும் ஒரு மிகப்பெரிய அழுத்தமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதை சரி செய்வதற்கு தான் இப்படி ஒரு டிராமாவை இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி நடத்தியிருக்காங்களா? இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டு பெருங்காயம்.
அமெரிக்கா ஈரான் மேல தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறமாக நிச்சயமாக ஈரான் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தும் சொல்லி அமெரிக்கா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடந்த காணொலியிலேயே அமெரிக்காவினுடைய அதிகாரிகளே ஈரான் நிச்சயமாக ஓரிரு நாட்கள்ல தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அவங்க நினைச்சது மாதிரியே ஈரான் வந்து அமெரிக்கா மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அமெரிக்கா மேல இல்லாம அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்தை நோக்கி ஒரு முக்கியமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஈரானினுடைய இந்த தாக்குதலை நிச்சயமா அமெரிக்கா எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதிலும் குறிப்பா கத்தார்ல இருக்கக்கூடிய அந்த அல் உதைத் அப்படின்ற அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்தை நோக்கி நேற்று மிகப்பெரிய அளவுக்கான மிசைல் தாக்குதலை ஈரான் வந்து நடத்தியிருக்காங்க. ஆனால் அந்த தாக்குதலில் வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு கத்தார் அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்க. ஈரான் வந்து இப்போ இந்த இராணுவ தளத்தின் மேல தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈரானினுடைய புரட்சி படையிலிருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நாட்டு மக்களுக்குமே வந்து ஒரு விஷயத்தை தெரிவுபடுத்தியிருக்காங்க. நம்முடைய இறையாண்மை பெற்ற இந்த நிலப்பகுதியை வந்து அமெரிக்கா அத்துமீறி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் இந்த ஒரு தாக்குதலானது ரொம்பவே முக்கியமானதாக இருக்குன்னு சொல்லி அவங்க நாட்டு மக்களுக்கு அறிவிக்கிறாங்க. இந்த ஒரு தாக்குதலுக்கு IRGC ஒரு முக்கியமான ஒரு பேரை வச்சிருக்காங்க, ஆபரேஷன் அன்யூனிஷன் ஆஃப் விக்டரி அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக ஈரான் இந்த ஒரு தளத்தை நோக்கி ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஈரானுக்கு மிகவும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளமாக இந்த அல் உதைத் அப்படின்ற இந்த தளம் இருக்கு. இந்த தளமானது பார்த்தீங்கன்னா 1996ஆம் ஆண்டு வந்து கத்தார் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்குறாங்க. கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அல் உதைத் அப்படின்ற இந்த இராணுவ தளமானது கிட்டத்தட்ட 60 ஏக்கர் நிலப்பரப்புல இருக்கு. இந்த இடத்துல அமெரிக்காவினுடைய 10,000 இராணுவ வீரர்கள் இந்த இடத்துல இருக்காங்க. 10,000 இராணுவ வீரர்கள் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தொகை தான். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இந்த இடத்துல வந்து அமெரிக்காவினுடைய இராணுவ தளம் அப்படின்றத தாண்டி இந்த இடத்துல எகிப்தும் சரி கசகஸ்தானும் சரி இவர்களும் வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு தளமாகவும் ஒரு பக்கம் இருக்கு. இவர்கள் மட்டும் இல்லாம யுனைடெட் கிங்டம் இங்கிலாந்துமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராணுவ தளத்தை வந்து ஒரு முக்கியமான ஒரு தளமாக பயன்படுத்துறாங்க. அப்போ இங்க வந்து ஒரு தாக்குதல் நடத்துறதன் மூலமாக அமெரிக்காவின் மீதே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகத்தான் அமெரிக்காவுமே எடுத்துக்கொள்ளும். அதனால தான் கத்தாரினுடைய இந்த தாக்குதலானது ரொம்பவே ஒரு முக்கியமானதாக இருக்கு. இந்த ஒரு தாக்குதல்ல வந்து ஈரான் பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுல ரெண்டு விதமான பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்னு short range and mid range ballistics மிசைல்ஸை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அல் ஜசீராவில் இது தொடர்பாக ரிப்போர்ட் ஆயிருக்கு. இது தொடர்பாக கத்தார் அரசாங்கம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Qatar Ministry of Defence meanwhile said it air defence system successfully intercept the Iranian missiles targeting the base. Qatar also said it received information that based in the region at being target, including Al Udeid Airbase. இந்த ஒரு தளத்துல வந்து ஈரான் தாக்குதல் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கத்தாருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பும் வந்து வெளியாயிருக்கு. அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு தாக்குதலானது நாங்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தார் வந்து சொல்றாங்க. மொத்தமா 19 பாலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸையும் வந்து ஈரான் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த ஒரு நிகழ்வுல வந்து எந்த விதமான உயிரிழப்புகளும் இல்லை அப்படின்றதையும் வந்து கத்தார் அரசாங்கம் உறுதி பண்ணியிருக்காங்க. கத்தார்ல நடத்தின இந்த தாக்குதல் மூலமாக அமெரிக்கா மட்டும் இல்லாம ஐரோப்பிய ஒன்றியமுமே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அச்சத்திலையும் வந்து இந்த இடத்துல இருக்காங்க. ஏன்னா யூகேவுமே இந்த இடத்தை பயன்படுத்தும் பொழுது ஈரானினுடைய இந்த தாக்குதல் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் ஒரு எச்சரிக்கை மணியும் வந்து வந்திருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா இந்த கத்தார் வழியாக அதிக அளவுக்கான எண்ணெய் ஏற்றுமதி அப்படின்றது வந்து யூரோப்புக்கு வந்து நடக்குது. இதன் மூலமாக குறிப்பாக அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸை மூடினாங்க. பிளஸ் இந்த தாக்குதல் மூலமாக ஐரோப்பா முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடியும் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெறும் கத்தார்ல மட்டும் இல்லாம கடந்த ஒரு 12 மணி நேரத்துல ஈரான் இஸ்ரேல் மேலேயுமே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலும் வந்து ஏற்பட்டிருக்கு. ரொம்ப நாட்கள் கழிச்சு இப்போதான் இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஈரானினுடைய நேற்றைய தாக்குதல் மூலமாக 3 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்கன்னு. அப்போ ஈரான் கடந்த 12 மணி நேரத்துல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து இஸ்ரேலை நோக்கியும் அமெரிக்காவினுடைய ராணுவ தளத்தின் மீதும் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில ஈரான் எப்படி இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து ஒப்புக்கொண்டாங்க அப்படின்றது அமெரிக்கா எப்படி சொல்றாங்கன்றது இங்க ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் சரி, இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கும் சரி, ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமான ஒரு பிரஷர் அப்படின்றது இருந்தது. அதனால தான் இந்த ஒரு போர் நிறுத்தம் நடந்தது அப்படின்ற ஒரு போலியான ஒரு டிராமாவை வந்து உருவாக்கியிருக்காங்க. இப்படி ஒரு டிராமாவை உருவாக்குறதன் மூலமாக ஈரான் மறுபடியும் தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா இதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக இரண்டு பேருக்குமே அமையுது. சரி, ட்ரம்ப்புக்கு என்ன மாதிரியான ஒரு ப்ரெஷர் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 2024 அமெரிக்க தேர்தலில் ட்ரம்ப் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், நான் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமாக உலக அமைதிக்காக நான் வந்து போராடுவேன், அமெரிக்கா வந்து எந்த விதமான இராணுவ உதவிகளும் வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து செய்ய மாட்டாங்க, எந்த விதமான தலையீடும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. அதற்கான முக்கியமான காரணமா பார்க்கும்பொழுது கடந்த காலங்கள்ல அமெரிக்கா இந்த மாதிரியான தாக்குதல் நடத்தினதுனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கும் சரி அமெரிக்கா மக்களுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நெருக்கடி அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா கடந்த ஜோ பைடன் அவர்களுடைய ஆட்சி காலத்துல உக்ரைன் மற்றும் ரஷ்யா போருக்கு நிறைய ஆயுத உதவிகளை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு $400 பில்லியன் வரைக்கும் உதவி செஞ்சிருக்காங்க. இது அமெரிக்காவினுடைய மக்களுக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த போரானது பாத்தீங்கன்னா மூன்றாம் உலக போரை நோக்கி இது தள்ளுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மூன்றாம் உலக போர் அப்படின்னு ஒண்ணு நடந்தது அப்படின்னா அமெரிக்காவினுடைய முக்கியமான நகரங்களான லாஸ் ஏஞ்சலஸா இருக்கட்டும் அல்லது நியூயார்க்கா இருக்கட்டும், இந்த ஒரு நகரங்களை நோக்கி மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்றது நடைபெறும். இதுதான் அமெரிக்க மக்களுக்கு ரொம்ப நாளாவே ஒரு அச்சுறுத்தலா இருந்தது. இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி தான் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல முன் வச்சாரு. சொன்ன மாதிரியே வெற்றியும் பெற்றுட்டாரு. ஆனா வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்துறதுக்கு பல்வேறு வழிகளையும் செஞ்சாரு. ஆனால் இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான இந்த தாக்குதல்ல வந்து அமெரிக்காவே நேரடியாக களம் இறக்கிற அளவுக்கு ட்ரம்ப் போனதுனால உள்நாட்டுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அழுத்தம் அப்படின்றது ட்ரம்ப்புக்கு எழுந்திருக்கு. இதை தாண்டி பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு என்ன பிரஷர் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்கும் இதே மாதிரியான ஒரு சிக்கல் தான். பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான மக்கள் வந்து அவருக்கு ஆதரவா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தகுந்த, குறிப்பா சொல்ல போனா ஒரு 30% மக்களினுடைய ஆதரவு அவருக்கு இருக்கு. இதை மையமா வச்சுதான் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த மாதிரியான போர்களை வந்து அரங்கேற்றுறாரு. மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் இப்போ நடைபெறுது. ஏன்னா ஈரானினுடைய தொடர்ச்சியான இந்த தாக்குதல் மூலமா கிட்டத்தட்ட 20% மேற்பட்ட அந்த கட்டிடங்கள் வந்து சேதமாயிருக்கு. இது இஸ்ரேல் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை இந்த இடத்துல உருவாக்கியிருக்கு. அதனால தான் இந்த ஒரு போராட்டங்களை வந்து மட்டுப்படுத்துறதுக்காக ஈரான் பாத்தீங்களா, நாங்க வந்து போர் அறிவிப்புன்னு செஞ்சிட்டோம், ஆனாலும் நம்ம மேல வந்து தொடர்ச்சியா தாக்குதல் நடத்துறாங்க, இதனால இந்த தாக்குதலை நியாயப்படுத்துறதுக்கான ஒரு டிராமாவை வந்து அரங்கேற்றிருக்காங்க. அதனால தான் இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் மேல தாக்குதலை நடத்துங்க அப்படின்ற ஒரு உத்தரவையும் வந்து கொடுத்திருக்காங்க. ஆனால் இஸ்ரேல் தொடர்ச்சியான ஈரான் மேல தாக்குதல் நடத்தினாலும் ஈரானினுடைய மக்கள் தைரியமாக தான் இருக்காங்க. இந்த கார்டியன்ல வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியில people have return to Tehran although the bombing has not stop அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப தொடர்ச்சியான இந்த தாக்குதல் நடத்ததுக்கு அப்புறமாக ஈரான் மக்கள் இன்னமுமே அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு உறுதியாகத்தான் இருக்காங்க. இதனால தான் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ப்ரெஷரானது நடைபெற்று கொண்டிருக்கு. இதை தாண்டி ட்ரம்ப்புக்கு ஒரு முக்கியமான ஒரு பின்னடைவு அப்படின்றது இப்போ வந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, Trump has not interested in listening to US expert on Iran's nuclear program. அதாவது ஈரான்ல இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுதங்கள் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான நிபுணர்களும் சரி அல்லது அவர்களுடைய நிர்வாகத்தில் இருக்கிறவங்களும் சரி எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறமும் இன்னமும் வந்து ட்ரம்ப் வந்து அவங்க பேச்சை கேட்காம இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ட்ரம்பினுடைய நோக்கமானது இந்த போர் அப்படின்றது தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டே இருக்கணும் அப்படின்றது தான். அமெரிக்காவினுடைய இந்த சீஸ்ஃபயர் நாடகம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.